இருள் பூமியை என்ன செய்யுமா? மூடும். கர்த்தருக்கு மகிமை. 1000 போராட்டம் வரட்டும், 1000 பிரச்சனைகள் வரட்டும், அவர் உனக்கு முன்னாலே என்ன செய்வார்? போவார். மீகா சொல்லுகிறான், முன்னாலே போகிறவர் எப்படிப்பட்டவரா? தடைகளை நீக்கி போடுகிறவர். எல்லா தடைகளை நீக்கி கொண்டு அவர் என்ன செய்வாரா? நம்மை நடத்தி கொண்டு போவார். நம்மை அனுப்புகிறவர் நமக்கு முன்னாலே போய் என்ன செய்கிறாரா? நம்முடைய சத்துருக்களை சங்காரம் பண்ணுவார். நீங்கள் போய் தேசத்தை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள், நீங்கள் போய் தேவன் வைத்திருக்கிற மேன்மைகளை பெற்றுக் கொள்ளுங்கள். ஏன்னு சொன்னா ஆண்டவருடைய எதிர்பார்ப்பை நாம் நிறைவேற்றுகிற போது கர்த்தருடைய மகிமை பூமியவே பிரகாசிக்க பண்ணுதான். ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்விலே தேவன் எதிர்பார்க்கிறவைகள் அவைகள் தான். அவரிடத்திலிருந்து வெளிச்சத்தை பெற்றுக்கொள்ளுங்கள், அவரிடத்திலிருந்து பிரகாசத்தை பெற்றுக்கொள்ளுங்கள், அவரிடத்திலிருந்து மகிமையை பெற்றுக்கொள்ளுங்கள். அவர் சார்பாக நில்லுங்க, அவர் நம் சார்பாய் நிற்பார்.